தன் வாழ்க்கையை கட்டின மகதலேனா மரியாள், தன் குடும்பத்தை கட்டின ராகாபை குறித்து பார்த்தோம். இப்போ தன் ஊராரை கட்டின யோவான் 4ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட சமாரியா பெண்ணை குறித்து நம்ம பார்க்க போறோம். சரியா? அதுல என்ன சொல்லிக்குன்னா, சீஷர்கள் ஆகாரம் கொள்வதற்காக, போஜனம் வாங்குவதற்காக ஊருக்குள்ள போறாங்க. இயேசு கிறிஸ்து அந்த கிணற்றண்டையில உட்கார்ந்துக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம் இல்லையா? சீகார் என்னப்பட்ட அந்த ஊருக்கு வந்து 6ஆம் மணி வேளையா இருந்த போது அந்த கிணற்றண்டையில உட்கார்ந்துருக்கும் போது அந்த சமாரியா பெண் வருகிறார். இயேசு தாகத்துக்கு தாய் என்று கேட்கிறார். அப்போ 13ஆம் வசனத்துல என்ன பார்க்கிறோம்னா, ஜீவ தண்ணீரை குறித்து ஆண்டவர் சொல்லும் போது அந்த தண்ணீர் எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்கறத பாக்குறோம் இல்லையா? இயேசு அவளுக்கு பிரதித்திரமாக, இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது என்று சொல்லும்போது அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, ஆண்டவரே, எனக்கு தாகம் உண்டாகாமலும் நான் இங்கே மொண்டு கொள்ள வராமல் இருக்கும்படி அந்த தண்ணீரை எனக்கு தர வேண்டும், நீர் சொல்லுகிற அந்த தண்ணீர் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவ ஆசையோடு வாஞ்சித்து கேட்கிறத பாக்குறோம். தொடர்ந்து என்ன பாக்குறோம்னா, 19ஆம் வசனத்துல, ஆண்டவரே நீ தீர்க்கதரிசி என்று காண்கிறேன். இப்போ அவருடைய அகக்கண்கள் திறக்கப்படுகிறது. தீர்க்கதரிசி என்று காண்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரோடு அவ பேசுறத பாக்குறோம். 29ஆம் வசனத்துல, நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார், அவரை வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்து தானா என்றார். இதுவரை அந்த பெண் எந்த ஆண்களையோ அல்லது மனுஷர்களையோ பார்த்து நிமிர்ந்து பார்த்து பேசக்கூடாத அளவுக்கு பாவத்துல சிக்கி இருந்தார். ஆகையினால்தான் அந்த நடு பகல் வேளையில தண்ணி எடுக்க வர, அந்த நேரம் யாரும் தண்ணி எடுக்க வர மாட்டாங்க. பாவத்துல உழைந்து வாழ்ந்து கொண்டிருந்த பெண் இப்போ ஊராருக்கு போய் தான் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை அவ பகிர்ந்து கொள்றத பார்க்க. 39ஆம் வசனம் பாருங்க. தான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்று சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீயினுடைய வார்த்தை நிமித்தம் அந்த ஊரில் உள்ள சமாரியரில் அநேகர் அவர் மேல் விசுவாசம் உள்ளவனார். தன் ஊரை கட்டின மகள்.
தன்னுடைய பாவத்தை உணர்ந்து தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்து தான் முதலாவது தீர்க்கதரிசி என்று காண்கிறேன் என்று சொல்லி அந்த ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொண்டு தன்னுடைய ஊராருக்கும் கொடுத்ததாக பார்க்கிறோம். இந்த நாட்களை நாம் வசித்து வருகிற பகுதியில் உள்ள மக்களை குறித்ததான ஆத்துமதாக நமக்கு உண்டா? வேற யாரும் அதை செய்ய முடியாது. நீங்களும் நானும் தான் அந்த ஊருக்கு ஜெபிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கோம். திருநெல்வேலி பகுதியில ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒரு பெரிய இது கொடை மாதிரி புற மதஸ்தர்கள் கொண்டாடுவாங்க, வத்துக்குவாங்க. இதை ஒரு கிறிஸ்தவ நபரால தாங்கவே முடியல. என்றைக்கு இவர்கள் ஜீவனுள்ள தேவனை கண்டு கொள்வார்கள், என்றைக்கு என்னுடைய தேவன் அவர்களுடைய தேவனாக மாறுவார் என்று சொல்லி அவர் அந்த ரங்கத்துல இருந்து ஜெபித்து கொண்டே இருந்தாராம். வசனம் சொல்லுதெல்லாம் மத்தேயு 6:6, அந்த ரங்கத்தில் பார்க்கிற தேவன் வெளியரங்கமாய் பதில் செய்வார். அப்போ அந்த குறிப்பிட்ட நாள்ல அந்த கொடை எல்லாரும் ஏகமா கூடி நிக்கிறாங்க. பெரிய கொண்டாட்டமா இருக்குது. அந்த அந்நிய தேவர்களுக்கு பலி செலுத்தவும் மற்ற காரியங்கள் எல்லாம் செய்வதில் மும்முரமாக இருப்பதற்கு கூடி வந்திருக்கிறாங்க. அந்த விழா ஆரம்பிக்கப்படுற நேரம் அதுக்கு முன்பதாகவே இந்த சகோதரன் அவருடைய வீட்டுல இருந்து ஜெபித்து கொண்ட நடந்தது என்ன தெரியுமா? எங்க இருந்துதான் வந்துன்னு தெரியாது. குளவிகள் கொட்டுகிற குளவிகள் கொட்டுச்சுன்னா பயங்கர வேதனையா இருக்கும். அது அநேகரை கொட்டிடுச்சு. அநேகர் அதை பார்த்து பயந்து கலைஞ்சு ஓடி அந்த ஊர்ல யாருமே கிடையாது அந்த விழா கொண்டாடுவதற்கு. இப்போ எல்லாரும் யோசித்தாங்களாம், இப்படி ஒரு தெய்வத்தை நம்ம ஆராதிக்க வந்தோம், ஆனா செய்ய முடியலையே, ஏதோ இதுக்கு மேல ஒரு சக்தி இருக்குது, அதை நம்ம அறிந்து கொள்ளணும்னு சொல்லி அப்படி ஆசையோடு இருக்கும்போது இந்த சகோதரன் வந்து தன்னுடைய சாட்சியை சொன்னாராம். நானும் உங்களுக்காக ஜெபித்தேன் என்று சொல்லும்போது அந்த ஊர்ல உள்ள எல்லாரும் நாங்க இனி இதெல்லாம் கம்ப்ளீட்டா நாங்க விட்டு ஆண்டவரையே சேவிக்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு அந்த கிராமம் கிறிஸ்தவ கிராமமாக இருக்கிறது. அன்றைக்கு சமாரியால அந்த பெண் தன் ஊரை கட்டினாள். இன்றைக்கு திருநெல்வேலி பகுதியில ஒரு சகோதரன் தன் ஊரை கட்டிக்கிறான். இன்றைக்கு நம்ம செய்யறோமா? நம்ம சுற்றிலும் எத்தனையோ பேர் யோபு 4:20 சொல்லப்பட்டது போல காலை முதல் மாலை வரை மடிந்து கவனிப்பார் ஒருவரும் இல்லாமல் நித்திய அழிவை அடைகிறார்கள். கவனிப்பார் ஒருவரும் இல்லாமல் நித்திய அழிவு. அந்த காரியம் நம்ம மேல வந்து விழக்கூடாது. நம்மை சுற்றி இருக்கிற மக்களுக்காக ஜெபிப்போம். கர்த்தர் அவர்களை ரட்சிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனை உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.